இன்னும் கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதில் ஒரு முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இறந்தவர்கள் குடும்பத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை சந்திக்கின்றோம் இது தமிழகத்திற்கு ஒரு பேரிழப்பாக நான் பார்க்கின்றேன் அதே போன்று தமிழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாக நான் பார்க்கின்றேன் இறந்தவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு கூலி தொழிலாளர்கள் விவசாய கூலி தொழிலாளர்கள் சாதாரண ஏழை எளிய மக்கள் அதில் தொண்ணூறு விழுக்காடு மக்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இன்னும் அடுத்த சில நாட்களில் இந்த எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள் ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது இழந்தது போது பல அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்தார்கள் பேசினார்கள் முதலமைச்சர் பதில் கொடுத்தார்கள் எல்லாம் எங்களுடைய கேள்விகள் எல்லாம் கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடந்த சம்பவத்தில் கிட்டத்தட்ட ஒரு பகுதியில் இருபத்தி ரெண்டு பேர் இருபத்தொன்பது பேர் மொத்தத்தில் இறந்தார்கள் அன்றும் முதலமைச்சர் இதே பதில்தான் சொன்னார் கடுமையாக நடவடிக்கைகள் எடுப்போம் இது போன்ற சம்பவம் நடைபெறாமல் பார்த்துக்கொள்வோம் என்றெல்லாம் சொல்லி கிட்டத்தட்ட பத்து மாதத்தில் மிகப்பெரிய ஒரு சம்பவமாக இதை நான் பார்க்கின்றேன் இதற்கு முதலமைச்சர் முழு பொறுப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும் தட்டி கழிக்கக்கூடாது இதற்கு யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை இதில் சம்பந்தப்பட்டவர்கள் ஏதோ தினம் இந்த கள்ளச்சாராயத்தை விற்ப விற்பவர்கள் மட்டும் கிடையாது இவர்களுக்கு யார் உடந்தையாக இருக்கின்றார்கள் இவர்களுக்கு யார் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள் என்று மிகப்பெரிய அரசியல் புள்ளிகள்லாம் இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் ஆனால் தான் எங்களுக்கு சிபிசிஐடி விசாரணையிலே அவர்கள் மீது எங்களுக்கு மரியாதை இருக்கிறது ஆனால் அவர்கள் நேர்மையான முறையிலே விசாரிப்பார்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை இல்லை காரணம் இது அரசியல் புள்ளிகள் குறிப்பாக ஆளுங்கட்சியை சார்ந்த அரசியல் புள்ளிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற காரணத்தால் முழுமையான விசாரணை வராது அதனால்தான் எங்களோட நோக்கம் இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் சிபிஐ விசாரணையில் கடந்த முப்பது ஆண்டுகளாக இருபது ஆண்டுகளாக யார் யார் இது விற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் இதற்கு யார் தூண்டுகிறார்கள் இதற்கு யார் பெரிய தலைகள் இதில் சம்பந்தப்பட்ட தலைகள் எல்லாம் அவர்கள் கண்டுபிடிப்பார்கள் இது எங்கிருந்து வந்தது இது மற்ற மாநிலத்திலிருந்து வந்ததா இதெல்லாம் சிபிஐ விசாரணை நடந்தால்தான் தெரியும் முதலமைச்சருக்கு எங்களுடைய கோரிக்கைகள் இந்த துறையை சார்ந்த அமைச்சர் முத்துசாமி அவர்கள் இந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் இருவரும் பதவி விலக வேண்டும் இல்லது முதலமைச்சர் அவர்கள் பதவியை விலக்க வேண்டும் பொறுப்பிலிருந்து எடுக்க வேண்டும் ஏன்னா அவங்க தான் இதற்கு இவ்வளோ சாவுகளுக்கு காரணமாக நான் பார்க்குறேன் துறை அமைச்சர் அவர் நினச்சிட்டு இருக்காரு மது விலக்கு துறை கலால் துறைனா மதுவை விற்கணும்னு நினச்சிட்டு இருக்காரு அந்த மதுவை விற்று விற்று தான் மது நோயாளிகளாக மாறி அவர்களால் நூற்றி ஐம்பது இரநூறு ரூபாய் குடிக்க முடியாத முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு இது போன்ற விசைச்சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இருக்கிற சூழல் வந்திருக்குது அடுத்தது காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்ட ஆட்சியர் அதுவும் குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் மீது எங்களுக்கெல்லாம் எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகுந்த கோபம் இருக்கிறது அவர் சரியான முறையில் இதை சொல்லலை அவர் வந்து ஏதோ இது கள்ளச்சாரம் இல்லைன்னு மறுத்தார் அதனால் என்ன பண்ணாங்க அந்த கள்ளச்சாரத்தை குடித்தவங்க அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் மீண்டும் வீட்டில் குடித்தாங்க அதனால் என்னாச்சுன்னா ஒரு நாள் தாமதமாக அனுமதிக்கப்பட்டார்கள் மருத்துவமனையில் கலெக்டர்னால கலெக்டர் வந்து இவங்களுக்கு தவறான தகவல் சொன்ன காரணத்தால் ஏன்னா ஒரு நாள் முன்பு வந்திருந்தாங்கன்னா இன்னொரு ஒரு இருபது முப்பது உயிரை காப்பாற்றிருக்கலாம் அதன் பிறகு இங்கே இருக்கின்ற அரசியல் புள்ளிகள் பெரிய பெரும் புள்ளிகள்லாம் இதில் ஈடுபட்டு இருக்கிறாங்க ஆளுங்கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் இதற்கு தொடர்பு இருக்கிறது என்றெல்லாம் செய்தி வந்து கொண்டிருக்கிறது இதற்கு சிபிஐ விசாரணை தான் அது நியாயம் வெளியே வரும் இல்லைனா வராது சிபிசிஐடெல்லாம் மூடி மறைச்சிடுவாங்க இல்லை அது இல்லாமல் இந்த போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்தவுடன் இங்கே பாதிக்கப்பட்டவர்கள் இறப்பதற்கு முன்பாக அவர்கள் எல்லாம் இங்கே இருக்கின்ற மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள் ஆனால் மருத்துவமனையில் வசதி கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள் இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் அங்கே மருத்துவர்கள்லாம் நியமனம் பண்ணாங்க வந்தாங்க இப்போ தான் கொஞ்சம் வசதிகள் ஓரளவுக்கு இருக்கிறது அன்னைக்கு நான் போன வீடுகள்லாம் இன்னைக்கு இப்போ கருணாபுரத்தில் வீடுக்கு போயிருக்கேன் இங்க கிட்ட இருபத்தி ரெண்டு பேர் இந்த ஒரு பகுதியில் இறந்துருக்காங்க இறந்தவர்கள் அத்தனை பேரும் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அவங்க சொல்றதில்ல நாங்கள் நேரடியாக ஹாஸ்பிட்டல் போனோங்க கள்ளக்குறிச்சி ஜிஹெச் போனோம் அங்கே வசதி இல்லை எங்களை சேலம் அனுப்பிவிட்டாங்கன்னு அப்புறம் எதுக்கு நீங்க கள்ளக்குறிச்சி மருத்துவமனையை தொடங்கினீங்க எதுக்கு இவ்வளோ பெரிய பில்டிங் கட்டினீங்க மருத்துவர்கள் கடந்த ஆண்டு விழுப்புரத்தில் நடந்த சம்பவத்துக்கு பிறகு அதுல ஆன்டிடோட் ஒண்ணு இருக்கு அந்த ஆன்டிடோட் வந்து இல்லை வெளிநாட்டில் தான் இருக்கு அப்படின்னு அந்த டீன் சொன்னாங்க முன்னியாக்கம் டீன் சொன்னாங்க அடுத்த சம்பவம் அதாவது அப்போ என்ன சொன்னாங்க சுகாதாரத்துறை அமைச்சர் அந்த ஆன்டிடோட்லாம் நாங்கள் வாங்கி வ தயார் நிலையில் வச்சிருப்போம் அடுத்தது ஏதாவது மாதிரி வந்ததுன்னா அது பயன்படுத்துவதற்காக வச்சிருப்போம்னு சொன்ன முதல் சுகாதாரத்துறை அமைச்சர் இன்னைக்கு ஆன்டிடோட் இல்லை ஆன்டிடோட் இருந்ததுன்னா இன்றைக்கி ஒரு இருபது முப்பது உயிரை காப்பாற்றிருக்கலாம் அதுக்கு மாற்று ஆன்டிடோட் வந்து எத்தனால் கொடுத்துருக்குறாங்க இது மெத்தனால் எத்தனை எத்தனால் கொடுத்துருக்குறாங்க அது பரவாயில்லை ஆனால் அது தாமதமாக நடத்தினுக்கு தாமதமாக கொடுத்துருக்குறாங்க அதெல்லாம் ஏன்னா அந்த ஆன்டிடோட் மட்டும் இருந்ததுன்னா பத்து மணி நேரத்துலேருந்து முப்பது மணி நேரத்தில் கொடுத்துருந்தா உயிரை காப்பாற்றிருக்கலாம் இவ்வளோ உயிர் நமக்கு எழுந்திருக்க தேவையில்லை இந்த தயார் நிலையில் அரசும் இல்லை மெத்தனமாக இருந்துட்டாங்க காவல்துறை சுத்தமாக மெத்தனமாக இருந்துட்டாங்க ஆட்சியரும் இது போன்று தவறான முறையில் வழி நடத்திட்டார் இதனால் என்னுடைய நோக்கம் என்னென்னா அடுத்தது மாவட்ட ஆட்சியரும் காவல்துறை கண்காணிப்பால் மேலே எஃப்ஐஆர் போடணும் எஃப்ஐஆர் போட்டால் தான் மற்ற எஸ்பி காரிய கலெக்டருக்கு பயம் வரும் பயம் வந்தால் தான் இந்த கள்ளச்சாரம் ஒழிக்க முடியும் இல்லை அடுத்தது காலங்காலமாக இது காட்சிட்டு தான் இருப்பான் ஜெயிலுக்கு காலையில் போயிட்டு சாயங்காலம் வெளியில் வந்துடும் இப்போ சொன்னால் ஒரு தம்பி இங்கே கருணாபுரத்தில் ஒரு தம்பி சொல்கிறான் ஏங்க நாங்கள் எத்தனையோ முறை புகார் கொடுத்தோம் புகார் கொடுத்த உடனே காவல்துறையிலருந்து புகார் கொடுத்து காவல்துறை புகார் கொடுத்தோன்னா அவன் பாதிக்கப்பட்ட சம்பவம் நடந்தான் அவன் என்ன வந்து மிரட்டுறான் சாயங்காலம் வந்து மிரட்டுறான் காலையில் அவனை கைது பண்ணுறாங்க சாயங்காலம் வெளியில் வரான் அப்போ இது அரசியல் ஆதரவு இல்லாமல் செய்ய முடியாது அது இது தொடர்ச்சியாக எதுவும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பின்தங்கை மாவட்டம் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி தொழில் கிடையாது விவசாயம் கிடையாது விவசாயம் வாழ்வாதாரம்னா ஒன்றுமே கிடையாது வாய்ப்பு கிடையாது கிராமங்கிற இப்போ அந்த மாதவச்சேரியா மாதவச்சேரின்னு ஒரு கிராமத்துக்கு நான் போயிட்டு பார்த்து வந்தேன் இதுக்கு முன்பு அங்கே வந்து ஆறு பேர் இறந்துருக்காங்க அந்த கிராமத்தில் ஆனால் கணக்கு வந்து ஒன்று தான் அந்த கிராமத்தில் ஒருவர் தான் இறந்ததா கணக்கு சொல்கிறாங்க ஆனால் ஆறு பேர் இறந்துருக்குறாங்க அந்த மாதவச்சேரியில் என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே பகுதி சுற்றி பகுதியில் இருக்கிற கிராமத்திலலாம் குத்தகை விட்டுட்டாங்களாம் இவ்வளோ முப்பதாயிரம் ரூபாய் குத்தைகை கள்ளச்சாரை நீங்கள் விற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து குத்தகைக்கு விட்டுறாங்க இந்த அளவுக்கு இது வந்து ஒரு குடிசை தொழில் வந்துடுச்சு இது இருக்குது காலங்காலமாக இருக்குது இதே போன்ற கல்வராயன் மலையில் அங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் இது நாற்பதாயிரம் காலமாக செஞ்சுட்டு தான் வராங்க அதுக்கு ஆதரவு ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் இது காலங்காலமாக இது ஓட்டு வங்கியாக தான் பார்க்குறாங்க மக்களை அது இல்லாமல் போஸ்ட்மார்ட்டம் செய்யாமல் அவசர அவசரமாக வந்து அடக்கம் பண்ண வச்சுட்டாங்க இதெல்லாம் இருக்குது இன்னொன்று சேஷபுரமாக சேஷ சமுத்திரம் அந்த ஊரில் நாலு பேர் இறந்துருக்குறாங்க கருணாபுரத்தில் இருபத்தி ரெண்டு பேர் இறந்துருக்குறாங்க இன்னும் இன்னைக்கு காலையில் அந்த அரசு மருத்துவமனைக்கு போனால் அஞ்சு பேர் இன்னைக்கு காலையில் தான் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் இந்த ஊர்லேருந்து கருணாபுரத்தில் ஊர்லேருந்து மூணு பேர் போயிருக்கிறாங்க இன்னும் எவ்வளோ பேர் இது குடிச்சிருக்கிறாங்க இன்னும் தெரியல அதனால் போ இன்னும் அதிகமாக எண்ணிக்கை இருக்க போதுன்னு எனக்கு பயமாக இருக்குது நினச்சாலே பயமாக இருக்குது இந்த காலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்குதுன்னா வேதனையாக இருக்குதில்ல ஒரு மருத்துவராக சரி இந்த பகுதி சார்ந்தவர்களாக சரி இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியல முதலமைச்சர் இதுக்கு பொறுப்பேற்று இந்த நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும் நாங்களும் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம் தொடர்ந்து போராடிட்டு வரோம் இதற்கு விடிவு தீர்வு என்னென்னா தமிழ்நாட்டில் பூரண மது விளக்கு கொண்டு வாங்க அது படிப்படியாக கொண்டு வாங்க ஒரே நாளில் கொண்டு வர வேண்டாம் படிப்படியாக கொண்டு வாங்க இப்போ இவங்க இறப்புக்கு காரணமே அதுதான் நீங்கள் டாஸ்மாக் மதுவை கொடுத்து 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 இவங்க குடிகாரனாக மாற்றி மாற்றிட்டீங்க குடி நோயாளிகளாக ஆகிட்டாங்க அதனால் குடி இல்லாமல் இவங்களால் இருக்க முடியாத டாஸ் டாஸ்மாகில் போய் இரநூறுபாக்கு வாங்க முடியல அதனால தான் இங்கே முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கிற சரக்குக்கு சாப்பிட்டு இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது இல்லை அதனால் இதெல்லாம் நிச்சயமாக முதலமைச்சர் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும் நடவடிக்கைகள் எடுக்கணும் இது சம்மந்தமாக பாட்டாளி முயற்சி இந்த சம்பவம் மட்டும் இல்லை தொடர்ச்சியான போராட்டங்கள் நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம் இந்த சம்பவத்துக்கு மட்டும் இல்லை சில கட்சிகள்லாம் ஏதோ இந்த சம்பவத்துக்கு ஒரு போராட்டம் ஒரு நாள் அடையாள போராட்டம் முடிச்சுட்டு போய்ட்டு போகிறாங்க நாங்கள் அப்படி கிடையாது மது விளக்கு வேணுன்ற நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து போராடி பாடுபட்டு இன்னைக்கு ஓரளவுக்கு எல்லா கட்சிகளும் கொள்கை ரீதியில் மது விளக்கு ஏற்றிட்டு இருக்காங்க அது காரணம் எங்கள் மருத்துவர் ஐயா ஆனால் அது முழுமையாக வரலை முழுமை அடையணும் அதற்கு தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் சட்ட போராட்டம் நடத்துவோம் இன்றைக்கி த தமிழ்நாட்டில் மூணில் ஒரு பங்கு டாஸ்மாக் கடையை மூடி மூடியதற்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி தான் நாங்கள் தான் எங்களோட தொடர்ச்சி போராட்டம் மூன்று தலைமுறைகளை அடித்து நாசப்படுத்திய இந்த கட்சிகள் ஆளுங்கட்சி ஆண்டு கட்சி மூன்று தலைமுறைகளை நாலாவது தலைமுறை தயவு செய்து காப்பாற்றுங்க தயவு செய்து காப்பாத்துங்க மதுவுலேருந்து காப்பாற்றுங்க கஞ்சாவிலேருந்து காப்பாற்றுங்க போதைப் பொருள்லேருந்து காப்பாற்றுங்க இங்கே இருக்கிற தம்பி சொல்கிறான் இந்த இந்த தெருவில் போதைப் பொருள் அந்த ஊரில் போதைப் பொருள் பார்க்கல எங்கே பார்த்தாலும் இங்கே இருக்கிற பொறுப்பு அமைச்சர் ஏவா வேலு அவருடைய மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலேயே அதிக கஞ்சா விற்கிற மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் அதில் திருவண்ணாமலை மாவட்டம் அதிக கஞ்சா விற்கிற திருவண்ணாமலை நகரம் அவருடைய சொந்த தொகுதி